PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி காமகோடி மகா பெரியவா ஒரு தடவை சங்கர மடத்தில் பக்தர்களுக்கு தரிசனம் தந்திருந்தார். அந்த நாளில் ஒரு 4-5 பக்தர்கள் அவருக்காக காத்திருந்தார்கள். பெரியவா கூப்பிட்டார், கிட்ட வாங்க, யார் நீங்கள், எங்கே வந்திருக்கீங்க? இல்லை, நாங்கள்லாம் வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸு 4-5 ஸ்டேஷனில் இன்றைக்கி ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக எல்லோரும் வந்திருந்தோம். அப்போ மகா பெரியவாகி இருக்கிறத கேள்விப்பட்டு அங்கே உடனே உங்கள் தரிசனம் பெறுவதற்காக வந்திருக்கோம், எங்களுக்கு ஆசி தரணும்னு சொல்லிட்டு எல்லோரும் வணங்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் மகா பெரியவா சிரிச்சுக்கிட்டு ஆசி கொடுத்துட்டு, எனக்கு நீங்கள் ஒரு காரியம் பண்ணணுமே அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஷாக். நாங்கள் உங்களுக்கு காரியம் பண்ணணும், என்ன சொல்லுங்க, அப்படி என்ன ஒரு முக்கியமான வேலை சொல்லுங்க, நிச்சயமாக செய்கிறோம். ஒன்றும் இல்லை, எனக்கு முன்னாடி இருந்த குருமார்கள் 66வது மடாதிபதி, 67வது மடாதிபதி, நான் தான் 68வது மடாதிபதியாக 13 வயதில் என்னை நியமிக்கப்பட்டேன். அந்த சமயத்தில் அந்த எனக்கு முந்தி இருந்த அந்த 66, 67 மடாதிபதிகளுக்கு அந்த மகான்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருந்தார் ஒரு பக்தர். அதாவது அவங்களுக்கு தேவையான இந்த துணிகளை துவைப்பது போன்ற முக்கியமான வேலைகள். அந்த பக்தர் அந்த சிறந்த மகான்களுக்கு சேவை செஞ்சுட்டு, சுவாமி உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு எனக்கு மனசு இடம் கொடுக்கல, அதனால் நான் வேலையை விட்டு விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அந்த 13 வயதில் எனக்கு அது ஒரு புரியாத புதிராக இருந்தது. இவ்வளவு சிறப்பான மடாதிபதிகளா, அந்த மகான்களுடைய பெருமை இவ்வளவு இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போனேன். இப்போ எனக்கு 80க்கு மேலே ஆயிடுச்சு வயசு. இந்த சமயத்தில் எனது குருமார்களுடைய மகிமையை இந்த உலகம் புரிஞ்சுக்கணும், அதுக்கு தான் நான் வந்து உங்ககிட்ட கேட்டுறேன், நீங்கள் இந்த செய்தியை ஒளிபரப்ப முடியுமா கேட்டார். வந்திருந்த டைரக்டர்ஸ்லாம் தயங்கினாங்க. ஆனால் பிறகு நிச்சயமாக பண்ணுறோம், நாளைக்கே நான் வந்து உங்களை அந்த டெக்னீஷியன்ஸு அந்த உபகரணங்கள் கொண்டு வரோம், அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிடலாம் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஓரிரு நாட்களில் ஆல் இண்டியா ரேடியோவில் இந்த செய்தி, இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டது.
இந்த ஒரு நிகழ்ச்சி பார்க்கும்போது காஞ்சி காமக்கோடி மகாபெரியாவுடைய அந்த பரந்த மனது, அந்த தெய்வீக ஞானம் நமக்கு புலனாகின்றது. எப்படின்னா, தனது குருமார்களுடைய மகிமையை இந்த உலகம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவருக்கு சேவை செய்ய மாட்டேன் என்று சொன்ன ஒரு பக்தனை பற்றியும் செய்தியை ஒளிபரப்ப அவர் தயங்கவில்லை என்பது ஒரு சத்திய சங்கல்பம் சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சத்திய சங்கல்பத்தை மகா பெரியவா தவிர அவருக்கு நிகர வேறு யாருமே இல்லை என்பது இந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி மூலமாக நமக்கு எல்லாருக்கும் தெரிய வருது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் மகா பெரியவா என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர.